ஒரு வசனத்தை நாம் வாசித்து நாம் ஜெபிக்க போகிறோம். லூக்கா எழுதின சுவிசேஷம் முதலாம் அதிகாரம், அதிலே 49ஆம் வசனத்தை நாம் வாசிக்கும் பொழுது, லூக்கா முதலாம் அதிகாரம் 49இலே, வல்லமை உடையவர் மகிமையானவைகளை எனக்கு செய்தார், அவருடைய நாமம் பரிசுத்தம் உள்ளது. லேலுயா. இந்த வார்த்தை, இது யார் சொல்லுகிற வார்த்தை என்று சொன்னால், மரியாள் சொல்லுகிற ஒரு வார்த்தை. இயேசு கிறிஸ்து நமக்கு தெரிந்திருக்கிறபடி மரியாள் இடத்திலே ஆண்டவர் தம்முடைய தூதனை அனுப்பி, உன்னுடைய வயிற்றிலே ஒரு குழந்தையை நான் தருவேன், அது உலகத்துக்கு இரட்சகராக இருக்கும் அப்படின்னு சொல்லி ஆண்டவர் மரியாளை ஆசீர்வதிக்கிறத பார்க்குறோம். மரியாளும் ஆண்டவருக்கு தன்னை ஒப்பு கொடுக்கிறத நம்ம இதில் பார்க்கிறோம். அதுபோல் மரியாள் அப்படியே புறப்பட்டு தன்னுடைய சொந்தத்தில் இருக்கிற எலிசபெத் என்ற ஒரு தாயாரை பார்க்க போகிறாங்க. எலிசபெத்துக்கு 6 மாதம். எலிசபெத் வயிற்றில் யார் இருக்கிறான்னா யோவான் ஸ்நானகன் இருக்கிறார். இந்த யோவான் ஸ்நானகன் வயிற்றில் இருக்கும் பொழுது மரியாள் எலிசபெத்துடைய வீட்டுக்குள்ளே பிரவேசிக்கும் பொழுது, பொதுவாக யூதர்கள் நம்ம ஸ்தோத்திரம் பிரைஸ்லாட் அப்படின்னு சொல்லி ஆசீர்வதிக்கிறது போல் ஒரு வீட்டுக்குள்ளே பிரவேசிக்கும் பொழுது ஷலோம் என்று சொல்லி ஆசீர்வதிப்பார்கள். அப்போ மரியாள் அந்த வீட்டுக்குள்ளே பிரவேசிக்கும் பொழுது அவளுடைய சத்தத்தை கேட்ட உடனே எலிசபெத்துக்கு வயிற்றில் இருக்கிற குழந்தை வந்து அது அது துள்ளிற்று என்று நம்ம அதில் பார்க்கிறோம். அது பரிசுத்த ஆவியால் அது நிரப்பப்பட்டு அது துள்ளிற்று அப்படின்னு சொன்னோன்னா எலிசபெத் வந்து மரியாளை ஆசீர்வதிக்கிறத பார்க்குறோம். சத்தமாக அவள் வந்து எலிசபெத் வந்து மரியாளை ஆசீர்வதிக்கிறார். அவளுக்கு தெரியுது இவளுடைய வயிற்றில் இருக்கிற குழந்தை ஒரு ஆசீர்வதிக்கப்பட்ட ஒரு குழந்தை, ஒரு நன்மை இவளுடைய வயிற்றில் இருக்கிறது என்பதை எலிசபெத் கண்டுகொண்டாள். ஹல்லேலூயா. பொதுவாகவே எல்லாருமே அந்த நேரங்களில் மரியாளை தவறாக பேசிக்கொண்டிருக்கும் பொழுது எலிசபெத்துக்கு வந்து இந்த அவளுடைய சத்தம் கேட்டவுடனே அவளுடைய பிள்ளை பரிசுத்தாவியால் நிரம்பி அது துள்ளுறதை அவள் அனுபவித்த உடனே அவளுக்கு புரிந்து விட்டது, இதனுடைய வயிற்றிலே ஒரு ஆசீர்வாதம் இருக்கிறது அப்படின்னு சொல்லி அவளை ஆசீர்வதிக்கிறார். அதில் நீங்கள் பார்க்கும்பொழுது, நீங்கள் வாழ்த்தின சத்தம் என் 44இல் என் காலத்திலே விழுந்த உடனே என் வயிற்றில் உள்ள பிள்ளை களிப்பாய் துள்ளிற்று, விசுவாசித்தவளே பாக்கியவதி, கர்த்தரால் அவளுக்கு சொல்லப்பட்டவைகள் நிறைவேறும். ஆமென் சொல்லுவோம். ஹல்லேலூயா.
ஸோ கர்த்தர் உனக்கு என்னெல்லாம் வாக்கு பண்ணாரோ எல்லாவற்றையும் ஆண்டவர் உனக்கு நிறைவேற்றுவார். ஏன்னு சொன்னால், நீங்கள் அதில் பார்க்கும் பொழுது மரியாள் வந்து ஆண்டவருக்கு தன்னை முழுமையாக ஒப்பு கொடுக்கிறாள். அவளுக்கு பல கேள்விகள் இருக்குது இருதயத்தில். ஏன்னா திருமணமாகாத ஒரு பிள்ளை. அப்போ பல கேள்விகள் இருதயத்தில் இருந்தாலும் தெய்வ சித்தத்துக்கென்று உங்களுடைய சித்தம் நிறைவேறட்டும் ஆண்டவரே என்று சொல்லி அந்த வாலிப வயதில் ஆண்டவருக்கு தன்னை ஒப்பு கொடுக்கிறத பார்க்கிறோம். அப்போ அதனால் எலிசபெத் ஆசீர்வதிக்கிறாள், கர்த்தரால் உனக்கு சொல்லப்பட்டது உனக்கு நிறைவேறும். ஏன்னா தெய்வ சித்தத்துக்கு நீ உன்னை ஒப்பு கொடுத்தபடியால் உன்னுடைய சுயத்தை மேன்மைப்படுத்தாமல், உன்னுடைய காரியத்தை நீ பெரிதுபடுத்தாமல், எனக்கு என்ன கெட்ட பேர் வந்தாலும் பரவாயில்ல, ஆனால் கர்த்தருடைய நாமம் மகிமைப்படணும், கர்த்தருக்கு என் வாழ்க்கையை நான் ஒப்பு கொடுக்கிறேன், அவருக்கு சித்தம் நடந்தால் போதும், அவர் என் வாழ்க்கையில் என்ன செய்ய நினைக்கிறார் அது நடந்தால் போதும் என்ற ஒரு பக்குவம் அவளுக்கு இருந்ததுனால, அவள் வந்து ஆண்டவருக்கு தன்னை ஒப்பு கொடுத்ததுனால வேதம் சொல்கிறது அவளுக்கு அந்த ஆசீர்வாதம் என்னென்னா, கர்த்தரால் உனக்கு சொல்லப்பட்டவைகள் எல்லாம் உனக்கு நிறைவேறும் என்று ஆசீர்வதிக்கிறத பார்க்குறோம். அதுக்கப்புறம் தான் நம்ம வாசித்த இந்த வசனம், மரியாள் வந்து அவள் சந்தோஷத்தில் ஆண்டவரை அவள் மகிமைப்படுத்துகிறாள். அப்போ தான் அவள் சொல்கிறா, வல்லமையுடையவர் மகிமையானவைகளை எனக்கு செய்தார் அப்படின்னு சொல்லி அவள் கர்த்தரை மகிமைப்படுத்துகிறாள். இந்த மாதத்திலும் கர்த்தர் நமக்கு வல்லமையுடையவைகளை அவர் செய்வதை நம்ம பார்க்க போகிறோம். எப்படி மரியாளுடைய வயிற்றிலே ஒரு பிள்ளை உருவாகி கொண்டிருந்ததோ, ஒரு ஆசீர்வாதம் உருவாகி கொண்டிருந்ததோ, அதே போல கர்த்தர் இந்த மாதத்தில் சில நன்மைகளை அவர் ஏற்கனவே அவர் நமக்காக அவர் உருவாக்கி வைத்திருக்கிறார். அவைகளுடைய வெளிப்பாடுகளை இந்த மாதத்தில் நம்ம பார்ப்போம். விசுவாசத்தை கர்த்தரை மகிமைப்படுத்துவோம். அல்லேலூயா. அவள் சொல்றாள், வல்லமையுடையவர் மகிமையானது எனக்கு செய்வார், இனிதான் செய்ய போகிறார் அப்படி சொல்லலை, எனக்கு ஏற்கனவே செய்துட்டார் அப்படின்னு சொல்கிறார். ஏன்னா இன்னும் நன்மை வரலை, இன்னும் ஆசீர்வாதம், இன்னும் இயேசு பிறக்கலை, அதுக்கு முன்னாடியே அவள் என்ன சொல்கிறார்னா, எனக்கு செஞ்சிட்டார் ஆண்டவர். அப்போ நம்ம இந்த மாதத்தில் அதை தான் சொல்லணும். ஆண்டவர் நமக்காக சில நன்மைகளை, ஆசீர்வாதத்தை அவர் ஆயத்தம் பண்ணி அந்த ஆசீர்வாதம் அது வந்து கொண்டிருக்கிறது. ஆண்டவே அப்படின்னு சொல்கிற மாதிரி அந்த நன்மைகள் நம்முடைய கரத்துக்கு, அது பரத்திலிருந்து நம்முடைய கரத்துக்கு அது வந்து கொண்டிருக்கிறது. எத்தனை பேர் நம்புறீங்க? ஹல்லேலூயா. அந்த ஆசீர்வாதம், அந்த நன்மைகள் வந்து கொண்டிருக்கிறது. நம்ம என்ன பண்ணணும்னா, கர்த்தர் அதிகமாக ஸ்தோத்திரம் பண்ணணும். எனக்கு இன்னும் கிடைக்கலையே, எனக்கு இன்னும் வரலையே, எனக்கு இன்னும் நடக்கலையே, இப்படி சொல்லாமல் மரியாளை போல அது கிடைக்கிறதுக்கு முன்னாடியே கர்த்தர் எனக்கு செய்தார், எனக்கு நன்மையானவைகளை செய்தார் என்று சொல்லி நாம் விசுவாச அறிக்கை இடுகிற, கர்த்தரை அதிகமாய் ஸ்தோத்திரம் பண்ணுகிற ஒரு மாதமாய் இந்த மாதம் இருக்குமானால் நிச்சயமாக நான் சொல்ல முடியும், கர்த்தருடைய வார்த்தையின்படி ஊழியக்காரனாக இந்த மாதம் முடியும் முன்பாகவே சில கர்த்தர் ஆயத்தம் பண்ண சில நன்மைகளை உங்கள் கரத்தில் நீங்கள் பெற்றுக்கொள்வீங்க. எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? ஹல்லேலூயா, ஆமென். அதனால் இந்த மாதம் அதிகமாக ஆண்டவரை ஸ்தோத்திரம் பண்ணுகிற மாதம், அதிகமாய் கர்த்தரை மகிமைப்படுத்துகிற ஒரு மாதம். ஏன் ஸ்தோத்திரம் வல்லமையுடையவர் மகிமையானவர் எனக்கு செய்தார்னு மரியாள் சொன்னான்னா, அவங்க சொன்னாங்க அப்படின்னா 47ஆம் வசனத்தில் நீங்கள் பார்த்தீங்கன்னா, என் ஆவி என் இரட்சகராகிய தேவனில் களி கூறுகிறது, அவர் தம்முடைய அடிமையின் தாழ்மையை நோக்கி பார்த்தார், இதோ இது முதல் எல்லா சந்ததிகளும் என்னை பாக்கியவதி என்பார்கள் என்ன அவ விசுவாச அறிக்கைன்றா. ஒரு இடத்துல கூட மரியாள் தன்னை எனக்கு இப்படி ஒரு காரியம் நடந்துட்டு என்னை எல்லாரும் எப்படின்னா என்ன சொல்லுவாங்க, அப்படி சொல்லுவாங்க, இப்படி சொல்லுவாங்க, எனக்கு வந்து ஏற்கனவே ஒரு யோசேப்பு நிச்சயம் பண்ணப்பட்டிருக்கிறாரு, அவர் என்ன நினைப்பார், இப்படியெல்லாம் போட்டு புலம்பிக்கிட்டு இப்படியெல்லாம் குழம்பிக்கிட்டு இல்லாமல் மரியாள் ரொம்ப தெளிவாக இருக்கிறா. இது கர்த்தருடைய செயல். ஹல்லேலூயா. அவர் ரொம்ப கிளியராக இருக்கிறா அந்த விஷயத்தில். எனக்கு ரொம்ப ஆச்சரியம். நான் நினைக்கிறேன் மரியாளுக்கு ஒரு 19-20 வயசு இருக்கும்னு நினைக்கிறேன். அவ்வளோதான், அவ்வளோ சின்ன பிள்ளை தான் அவ. ஆனால் அவள் எவ்வளோ ஆழ்வியில் ஆண்டவருக்குள்ள விஷயத்தில் எவ்வளோ தெளிவாக இருக்கா பாருங்க. ஏன்னா ஏற்கனவே யோசேப்பு நியமிக்கப்பட்டிருக்கிறார். யோசேப்புக்கு மனசுல கூட பல விஷயம் ஓடுது. இவ்வளோ நம்ம இது பண்ணி டிவோர்ஸ் பண்ணிடலாமா, நமக்கு வேண்டாம் இந்த பொண்ணு, இப்படியெல்லாம் அவர் யோசிச்சு எதிர்காலமே இவளுக்கு கேள்விக்குறியாக இருக்குது. ஆனால் ஒரு இடத்துல கூட இந்த பாட்டை நீங்கள் இது ஒரு சங்கீதம், ஒரு பாட்டு, அது அவள் பாடுற ஒரு பாட்டு தான். அப்போ அதில் ஒரு இடத்துல கூட ஐயோ ஆண்டவர் எனக்கு இப்படி பண்ணிட்டாரே, என் எதிர்காலமே கேள்விக்குறி ஆயிட்டே, எனக்கு என் குடும்பத்தில் என்ன, அப்படிலாம் ஒன்றுமே பேசலை. இவள் தேவனுடைய விஷயத்தில் ரொம்ப கிளியராக இருக்கா. இது முதல் வருகிற சந்ததி எல்லாம் என்னை பாக்கியவதின்னு சொல்லுவாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா அவளுக்கு தெரியும் கர்த்தர் ஒரு காரியத்தை செய்தால் அது நன்மையாக தான் முடியும். நம்மளும் இதே போல் கர்த்தரை இந்த மாதத்தில் அதிகமாய் விசுவாசிக்கிற மாதம். நான் ஆண்டவருடைய சமூகத்தில் நான் ஜெபிக்கும் ஆண்டவர் சொன்னார், அதிகமாய் இந்த மாதத்தில் நீ கர்த்தரை ஸ்தோத்திரம் பண்ண நீ சபைக்கு சொல்லிக் கொடுக்கணும். கர்த்தரை அதிகமாய் நீங்கள் ஸ்தோத்திரம் பண்ணும் பொழுது நமக்காக ஆயத்தம் பண்ணி வைத்திருக்கிற நன்மைகள் அது வழியில் அது ஏற்கனவே ரெடியாக இருக்குது, அது வந்து கொண்டு இருக்கு, அது உருவாகி கொண்டிருக்கிறது. ஹல்லேலூயா. மரியாளுடைய கற்பத்தில் இயேசு உருவாகி கொண்டிருந்தது போல அந்த நன்மைகள் கர்த்தர் நமக்கென்று வைத்த சில நன்மைகள் அது பரத்தில் அது உருவாகி கொண்டிருக்கிறது. நம்ம கர்த்தரை ஸ்தோத்திரம் பண்ண துதிக்க துதிக்க வல்லமையுடைய தேவன் மகிமையானதை நமக்கு செய்தார்னு இந்த மாதம் முடியும் போது நாமளும் சொல்ல முடியும். ஹல்லேலூயா.
அப்போ நமக்கு ஒரு இரட்சகர் இருக்கிறார். இங்கே வந்து மரியாள் சொல்கிறார், இரட்சகர் என் ஆவி என் தேவனாகிய இரட்சகராகிய தேவனுக்குள் களிகூறுது. 47 அவங்க சொல்கிறத பார்க்குறோம். ஏன் கர்த்தர் நமக்கு மகிமையானவைகளை செய்வார் என்று சொன்னால், நமக்கு ஒரு இரட்சகர் இருக்கிறார். இரட்சகர் இருக்கிறார். ஹல்லேலூயா. இரட்சகர் அப்படின்னு சொன்னால் இழந்து போனதை நமக்கு மீட்டு தருகிறவர்கள் அவங்க தான் இரட்சகர். இப்போ மரியாளுக்கும் ஒரு இரட்சகர் தேவைப்பட்டார். ஹல்லேலூயா. மரியாளுக்கும் இயேசு தான் இரட்சகராக இருக்கிறார். நமக்கும் இயேசு இரட்சகராய் இருக்கிறார். அவர் சொல்கிறார், நான் ரொம்ப தாழ்மை நிலையில் இருந்தேன், என் குடும்பத்தாரால் நான் வெறுக்கப்பட்டு ஒதுக்கப்பட்ட நிலையில் இருந்தேன். ஆனால் ஏசப்பா என்னை கண்டார். ஹல்லேலூயா. அவர் என்னை கண்டார், என்னை ஆசீர்வதித்தார். இன்னைக்கு என்னை வந்து ஆண்டவர் இப்படிப்பட்ட இந்த சந்ததியில், இந்த உலகத்தில் எந்த பெண்ணுக்கும் கிடைக்காத ஒரு ஆசீர்வாதத்தை ஏசப்பா எனக்கு செய்திருக்கிறார் என்று சொல்லி அவள் கர்த்தரை மகிமைப்படுத்துகிறத நம்ம பார்க்கிறோம். அதே போல் 52 கூட அதே வசனத்தை பார்க்கிறோம். பலவான்களை கர்த்தர் தள்ளி தாழ்மை உள்ளவர்களை அவர் உயர்த்துகிறார் அப்படின்னு பார்க்குறோம். அப்போ இந்த சங்கீதத்தெல்லாம் படிக்கும் பொழுது, இந்த வசனத்தெல்லாம் நம்ம படிக்கும்போது நமக்கு ஒரு விஷயம் தெரியுது. மரியாள் மிகவும் தாழ்மை நிலையில், ஒதுக்கப்பட்ட நிலையில், ஒரு ரொம்ப லைஃப்பில் ரொம்ப பல கஷ்டப்பட்டு நிறைய கேட்கக்கூடாத வார்த்தைகளை கேட்டு இருதயத்தில் ரொம்ப சோர்ந்து போன நிலையில் அவள் இருந்த ஒரு வாழ்க்கை. ஆமென், ஹல்லேலூயா. அதுபோல் நம்முடைய வாழ்க்கையிலும் நீங்கள் பல விதமான போராட்டங்கள், பலவிதமான காரியங்கள், ஒரு தாழ்ந்த நிலை, ஒரு தாழ்மைப்பட்ட ஒரு காரியம், இப்படிப்பட்ட விஷயங்கள் உங்கள் வாழ்க்கையில் இருந்தாலும் வல்லமையுடைய தேவன் மகிமையானதை செய்கிறத நீங்கள் இந்த மாதத்தில் பார்க்க முடியும். ஹல்லேலூயா. கர்த்தருடைய நாம மகிமைப்பட நம்ம செய்ய வேண்டியது என்னென்னா, ஆண்டவர் அதிகமாய் இந்த மாதத்தில் விசுவாசித்து கர்த்தர் அதிகமாய் ஸ்தோத்திரம் பண்ணணும். கர்த்தர் நம்மிடத்தில் சொல்கிறத நம்ம கீழ்ப்படிஞ்சு நம்ம செய்யணும். ஆமென், ஹல்லேலூயா. அது வந்து நமக்கு என்ன நடக்கும், நம்மளை என்ன பேசுவாங்க, நம்மளை என்ன சொல்லுவாங்க, நம்ம பேர் என்ன, இதெல்லாம் யோசிக்காமல், இதெல்லாம் போட்டு ரொம்ப யோசித்து கொண்டு இல்லாமல் கர்த்தருடைய வசனம் என்ன சொல்லுது, ஆண்டவர் என்னிடத்துல என்ன சொல்லுகிறார் அப்படின்னு சொல்லி முழுமையாக அந்த வசனத்துக்கு நம்ம ஒப்பு கொடுத்து, அந்த வார்த்தைக்கு ஒப்பு கொடுத்து நம்ம கர்த்தருக்கு கீழ்ப்படிந்தால் மெய்யாகவே இந்த மாதத்தில் கர்த்தர் மகிமையானவைகளை செய்வார். எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. நம்ம சில நேரங்கள் நம்ம ஆண்டவருக்கு கீழ்ப்படிய முடியாமல் இருக்கிற விஷயம் என்னென்னா, நம்ம பற்றி நம்ம ரொம்ப அதிகமாக யோசிக்கிறோம். ஏன்னா என்ன சொல்லிடுவாங்க, குடும்பத்தில் என்ன பேசுவாங்க, இந்த அவங்க என்ன நினைப்பாங்க, இவங்க என்ன நினைப்பாங்க, இதை யோசிச்சு யோசிச்சு சில நேரங்களில் ஆண்டவருக்கு பிரியமில்லாத விஷயம், பிரியமான விஷயத்தை கூட நம்மளால் செய்ய முடியாமல் மாறி விடுகிறது. பலரை பிரியப்படுத்துறதுக்காக நம்ம ஆண்டவரை வேதனை. ஆனால் மரியாள் பாருங்கள், அவ யார் என்ன இன்னும் சொல்லிட்டு போட்டோம், ஆண்டவருக்கு இது சித்தம்னா அதை நடக்கட்டும், ஆண்டவருக்கு பிரியமானதை நான் செய்வேன், யார் என்னை எப்படி நினைக்கட்டும் அப்படின்னு அவர் அந்த விஷயத்தில் ரொம்ப உறுதியாக இருந்ததுனால கர்த்தரும் அவரை மரியாளை ஆசீர்வதிப்பதில் ரொம்ப உறுதியாக இருந்தால். பிற்காலத்தில் நீங்கள் மரியாளுடைய வாழ்வை பார்க்கும் பொழுது, இயேசு பிறக்கிற பொழுதெல்லாம் அநேகர் மரியாளை தவறாக தான் பேசினாங்க, இது பண்ணாங்க. ஆனால் ஸ்தோத்திரம், இயேசு கூட 2-3 இடத்துல, 2 இடத்துல மரியாளை ஸ்திரீயேன்னு கூப்பிடுகிறத நம்ம பார்க்குறோம். பப்ளிக்கான இடத்துல, ஒரு இடத்துல கானா ஒரு கல்யாண வீட்டில், இன்னொரு இடம் சிலுவையில் வச்சு இயேசு மரியாளை ஸ்திரீயேன்னு கூப்பிடுறார். ஏன் ஆண்டவர் ஸ்திரீயேன்னு கூப்பிட்டாருன்னா, அன்னைக்கு மரியாளை அப்படிப்பட்ட ஒரு பேச்சு பேசி கொண்டிருந்தாங்க. இவள் வந்து என்னுடைய மாம்சத்துக்குரியான அம்மா கிடையாது, இவங்க பொதுவாக எல்லா குழந்தைகளும் பிறக்கிறது போல நான் மரியாளுக்கு மாம்ச ரீதியான ஒரு தாய் எனக்கு கிடையாது என்பதை இயேசு அந்த க்ரௌடில் எல்லாருக்கும் சொல்லணும், அந்த கூட்டத்தில் எல்லாருக்கும் சொல்லணும்னு சொல்லி தான் மரியாளை அம்மான்னு கூப்பிடாம ஸ்திரீயேன்னு கூப்பிட்டார். ஹல்லேலூயா. ஸ்திரீயேனா பெண்ணே, மதிப்பாக நம்ம கூடுவோம்ல, பெண்ணே, அந்த மாதிரி ஒரு வார்த்தை அது. அப்போ இயேசு அதில் ரொம்ப தெளிவாக இருந்தார். ஆனால் பிற்காலத்தில் இயேசு மரித்து உயிர் தெழுந்த பிறகு மரியாள் எருசலேமில் தான் அவங்க இருந்தாங்க. மரியாளை ஆண்டவர் மிகவும் கனப்படுத்தினார். ஏன்னா அவங்களுக்கு அன்னைக்கு எல்லாருக்கும் அப்போ புரிஞ்சிட்டு, ஓ இயேசு வந்து நார்மலாக சாதாரண ஒரு பிறப்பு இல்லை அப்போ அப்படின்னு சொல்லி அதை மரியாளை அதிகமாக கனப்படுத்தினதை நம்ம பார்க்குறோம். அந்த சரித்திரத்தில் நம்ம பார்க்குறோம், மரியாளை அதிகமாக கனப்படுத்துகிறாங்க. அந்த எருசலேமில் அவங்க கடைசி வரைக்கும், அவங்க மரிக்கும் வரை அங்கே தான் இருக்கிறாங்க. மிகுந்த ஒரு கனமுள்ள ஒரு தாயாராய் அவர்கள் மாற்றப்பட்டார்கள். அப்போஸ்தலர் 2ல் நான் படிக்கிற மாதிரி அவங்க மேலே பரிசுத்த ஆவியானவர் ஊற்றப்பட்டார். அவங்க ஆண்டவருக்காக சாட்சியாக கடைசி வரைக்கும் அவர்கள் வாழ்ந்து அவர்கள் மரித்தார்கள். ஒரு மிகுந்த பெரிய கனம் அவர்களுக்கு உண்டாயிருக்கும். உண்டாயிருக்குமா, உண்டாயிருக்காதா? நீ யோசிச்சு பாருங்க. இயேசு மரித்து உயிரோடு எழும்பிட்டார். இயேசு தெய்வம் என்பதை அன்னைக்கு இருந்த சீஷர்கள் எல்லாரும் கண்டு கொண்டாங்க. அன்னைக்கு இருந்த பெரிய கூட்டம் கண்டு கொண்டது. அப்போ அந்த தெய்வத்தை பெற்றெடுத்த இந்த தாய்க்கு எவ்வளோ பெரிய மரியாதை இருக்கும் யோசிச்சு பாருங்க. எவ்வளோ கனம் கொடுத்துருப்பாங்க அந்த எருசலேமில். ஆண்டவருக்காக அவங்க ஒப்பு கொடுத்து வாழ்ந்ததுனால ஒரு சில வருஷங்கள் கொஞ்சம் கஷ்டப்பட்டாலும், சில மனிதர்களுடைய தவறான வார்த்தைகள் அவங்க கேட்டாலும், பிற்காலத்திலே அவங்க ரொம்ப கனப்படுத்தப்பட்டு, அவங்க ரொம்ப ஆண்டவரால் உயர்த்தப்பட்டு நல்ல ஒரு ஆண்டவருடைய ராஜ்யத்திலே அவர்கள் பிரவேசித்தார்கள். ஹல்லேலூயா. ஸோ அதை தான் நான் சொல்கிறேன், ஆண்டவருக்கு நம்ம நம்முடைய காரியத்தை பெரிதுபடுத்தாமல், நம்மளை பற்றி என்ன சொல்லுவாங்க இதெல்லாம் நம்ம இது பண்ணாமல் கர்த்தருடைய சித்தத்தை செஞ்சுக்கிட்டே இருக்கணும். அவர் சொல்கிறத அவருக்கு கீழ்ப்படிஞ்சு ஆண்டவருக்கு விருப்பம் இருக்கா, அப்போ நான் இதை செய்வேன் அப்படிங்கிறது ரொம்ப தெளிவாக நம்ம இருக்கணும். ஹல்லேலூயா. ஆண்டவருக்கு பிடிச்சிருக்கு, தெய்வம் ஆண்டவர் இதை விரும்புகிறார், அப்போ நான் இதை செய்வேன். இதில் நம்ம ரொம்ப தெளிவாக இருந்தோம்னா வல்லமையுடைய தேவன் மகிமையானதை நமக்கும் அவர் செய்து நம்மை உயர்த்த நல்ல தேவனாக இருக்கிறார். ஹல்லேலூயா. சரி, நம்ம எல்லாரும் ஆண்டவர் சமூகத்தில் ஜெபம் பண்ணுவோம். Praise the Lord. ஹல்லேலூயா. நன்றி ஆண்டவரே, உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம், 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 ஸ்தோத்தரிக்கிறோம். நம்ம ஆராதிக்கிற தேவன் நமக்காக மகிமையானவைகளை செய்கிற கர்த்தர். ஹல்லேலூயா. சில நன்மைகள், சில ஆசீர்வாதங்கள் நமக்காக அது உருவாகி கொண்டிருக்கிறது. ஹல்லேலூயா. எவ்வளோ சந்தோஷம், எவ்வளோ மகிழ்ச்சி. ஆண்டவருக்கு நன்றி செலுத்துவோம். எனக்காக சில நன்மைகளை நீர் உருவாக்கி கொண்டிருக்கிறீரப்பா. நம்ம சில நேரங்களில் நம்ம நினைக்கிறோம், நான் நிறைய ஜெபம் பண்ணுறேன், நிறைய ஆண்டவர்கிட்ட கேட்குறேன், ஆண்டவர் ஏன் எனக்கு எதுவுமே செய்யாத போல இருக்குது என்றெல்லாம் நமக்குள்ள சில கேள்விகள் வருது. ஆண்டவர் சொல்கிறார், இந்த மாதத்தில் உனக்கான சில நன்மைகளை நான் உருவாக்கி கொண்டிருக்கிறேன், உங்களுக்கான சில சில ஆசீர்வாதங்களை நான் உருவாக்கி கொண்டிருக்கிறேன், அவைகள் வந்து கொண்டிருக்கிறது. நாம் ஆண்டவரை கேள்வி கேட்குறதை விட்டுட்டு, சந்தேகிக்கிறதை விட்டுட்டு ஆண்டவருக்கு நம்ம ஒப்பு கொடுப்போம். ஆண்டவர் அதிகமாக ஸ்தோத்திரம் பண்ணுவோம். ஆண்டவர் அதிகமாக இந்த மாதத்தில் நம்ம மகிமைப்படுத்துவோம். ஹல்லேலூயா. நன்றி ஆண்டவரே, உமக்கு நன்றி ஆண்டவரே, உமக்கு ஸ்தோத்திரம். எனக்காக சில நன்மைகளை நீர் ஆயத்தம் பண்ணி கொண்டிருக்கிறீர். அவைகள் இந்த மாதம் என் கரத்திலே வருகிற வரைக்கும் நான் உம்மை ஸ்தோத்திரம் பண்ணுவேன். அது வரப்போகிறது, அதற்காக உமக்கு நன்றி. இப்படி சொல்லி எல்லாரும் ஆண்டவரை கொஞ்ச நேரம் ஜெபம் பண்ணுவோமா? ஆண்டவர்கிட்ட எல்லாரும், ஆண்டவர் உங்களுக்காக சில நன்மைகளை ஆயத்தம் பண்ணி கொண்டு இருக்கிறார். ஆண்டவர் சும்மா உட்காரல. நம்ம சில நேரம் ஆண்டவர் ரொம்ப அமைதியாக இருக்கிறார் அப்படியெல்லாம் நமக்கு எண்ணம் வருது. ஆனால் அவர் சும்மா இல்லை, நமக்காக அவர் கிரியை செய்து கொண்டிருக்கிறார். நமக்காக அவர் கிரியை செய்து கொண்டிருக்கிறார். நமக்காக சில நன்மைகளை அவர் ஆயத்தம் பண்ணி கொண்டிருக்கிறார். அது உருவாகி கொண்டிருக்கிறது. நீங்கள் ஆண்டவரை நன்றியோடு ஸ்தோத்திரம் பண்ணுங்க. எல்லாரும் ஆண்டவர் நன்றியோடு ஸ்தோத்திரம் பண்ணுங்க. ஆண்டவரை, நீர் எனக்காய் சில நன்மைகளை ஆயத்தம் பண்ணி வைத்திருக்கிறீர். அது ஆயத்தம் பண்ணி வந்து கொண்டு இருக்கிறதுக்காய் உமக்கு நன்றி அப்பா, உமக்கு ஸ்தோத்திரப்பா, ஸ்தோத்திரப்பான்னு சொல்லுவோம். ஹல்லேலூயா. இந்த மாதம் முடியும் பொழுது நானும் மரியாளை போல வல்லமையுடையவர் மகிமையானது எனக்கு செய்தார் என்று நான் சொல்லுவேன் என்று சொல்லி ஆண்டவரை ஸ்தோத்திரம் பண்ணுவோம். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. வல்லமையுடையவர் ஆனதை எனக்கு நீங்கள் செய்வீங்க, எனக்கு நீங்கள் செய்வீங்க, எனக்கு நீங்கள் செய்வீங்கன்னு நான் விசுவாசிக்கிறேன் ஆண்டவரே என்று சொல்லி கர்த்தரை ஸ்தோத்திரம் பண்ணுவோம். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அதிகமாய் கர்த்தரை ஸ்தோத்தரிக்கிற மாதம். ஹல்லேலூயா. இனி எனக்காய் செய்ய போகிறார் என்பதை அவங்க சொல்லலை. எனக்கு ஏற்கனவே அந்த நன்மையை தந்துட்டார், ஏற்கனவே எனக்கு ஆசீர்வாதம் தந்துட்டார் என்று சொல்லி நன்மை கிடைக்கிறதுக்கு முன்பாகவே கர்த்தரை ஸ்தோத்தரித்ததை நம்ம பார்க்கிறோம். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. நாமும் அதே போல ஆண்டவரே நன்மை கிடைச்சதுக்கப்புறம் ஸ்தோத்திரம் பண்ணுறதல்ல, அதுக்கு முன்பாகவே நான் கர்த்தரை ஸ்தோத்தரிப்பேன், அதை கிடைச்சதை போல ஆண்டவரை நான் ஸ்தோத்தரிப்பேன் என்பதை நாம் செய்வோம். அந்த மாதத்திலே கர்த்தர் அதை நமக்கு செய்வார். ஹல்லேலூயா, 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 ஹல்லேலூயா. உமக்கு நன்றி ஆண்டவரே, நன்றி ஆண்டவரே. அப்பா உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். எனக்காக யாவையும் செய்பவரே, செய்து முடிப்பவரே, எனக்காக யாவையும் செய்பவரே, செய்து முடிப்பவரே, என் பாரங்கள் என் சுமைகள், என் பாரங்கள் என் சுமைகள் உம் பாதத்தில் இறக்கி வைத்தேன், உம் பாதத்தில் இறக்கி வைத்தேன். ஏசையா உம்மை தானே என் முன்னே நிறுத்தி உள்ளேன். ஏசையா உம்மை தானே என் முன்னே நிறுத்தி உள்ளே. உம்மோடு இருப்பதுதான் என் உள்ளத்தின் வாஞ்சையா, உம் சித்தம் செய்வதுதான் இதயத்தின் ஏக்கமையா, உம்மோடு இருப்பதுதான் என் உள்ளத்தின் வாஞ்சையா, உம் சித்தம் செய்வதுதான் இதயத்தின் ஏக்கமையா. ஆமென். அருமையானவர்களே, வல்லமை உடையவர் மகிமையானதை எனக்கு செய்ய போறார் அப்படின்னு சொல்லாம எனக்கு செய்தார் என்று சொல்லி நன்மை கிடைப்பதற்கு முன்பாகவே ஒரு விசுவாச அறிக்கை செய்த அந்த தாயாரை நம்ம பார்க்கிறோம். அவருக்கு எல்லாரும் நமக்கு ஒரு பெரிய முன்மாதிரியாக அவர்களைப் போல நாமும் ஹல்லேலூயா நாம் கர்த்தரை ஸ்தோத்திரம் பண்ணி, ஆண்டவரே இந்த மாதத்தில் சில நன்மைகள் எனக்கு தரப்போகிறீர், உமக்கு நன்றின்னு சொல்லி நம்ம ஆண்டவரை ஸ்தோத்திரம். ஏன்னா நமக்கு ஒரு இரட்சகர் இருக்கிறார், நமக்கு ஒரு இரட்சகர் இருக்கிறார். இரட்சகர் என்றால் இழந்து போனதை ஆமேன் ரட்சிக்க வந்தவர். எந்தெந்த நன்மைகளெல்லாம் நம்ம இழந்தோமோ, எந்தெந்த நன்மைகளெல்லாம் நம்முடைய கரத்தில் இன்னும் வராமல் இருக்கிறதோ, அதை இரட்சகராகிய இயேசு நமக்கு அதை மீட்டு நம்முடைய கரத்தில் தர அவர் நல்ல தேவனாயிருக்கிறார். இந்த வருடத்தில் நமக்கு ஆண்டவர் வாக்கு பண்ணினபடி ஆமேன் ஒரு ஆமேன் மறைவிடங்களில் இருக்கிற பொக்கிஷங்கள், வெண்கல கதவுகளை நமக்காக உடைத்து, இரும்பு தாழ்பால்களை முறித்து, ஒளிப்பிடத்தில் இருக்கிறதை, மறைவிடத்தில் இருக்கிற நன்மைகளை ஹல்லேலூயா அவர் நமக்கு பெற்று நம்முடைய கரத்திலே தருவார். காரணம் அவர் நம்முடைய இரட்சகர். ஹல்லேலூயா. ஆண்டவர் எல்லாரும் ஸ்தோத்திரம் பண்ணலாமா? ஏசப்பா நீர் என்னுடைய இரட்சகராக இருக்கிறபடியால் உமக்கு ஸ்தோத்திரம்னு சொல்லுங்க. நான் என்னென்ன நன்மைகளுக்காய் காத்திருக்கிறேனோ அவை எல்லாவற்றையும் நீர் எனக்கு ஏற்ற வேளையில், இந்த மாதத்தில் ஏற்ற நேரத்தில் எனக்கு கொண்டு நீ தரப்போகிறீர். நானும் மரியாளை போல வல்லமை உடையவர் மகிமையானதை எனக்கு செய்தார் என்று சொல்லி நான் ஆண்டவரே உம்மை ஸ்தோத்தரிக்க போகிற தயவுக்காய் உமக்கு ஸ்தோத்திரம்னு சொல்லி எல்லாரும் கர்த்தரை ஸ்தோத்திரம் பண்ணுவோம். ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். கர்த்தர் இந்த அதிகாலை ஜெபத்தை நமக்கு ஆசீர்வதித்தார். இந்த நாள் முதல் கொண்டு ஆரம்பிக்கிற இந்த புதிய மாதத்திலே கர்த்தருடைய ஆசீர்வாதம் தங்கும்படியே கர்த்தரை ஸ்தோத்திரம் பண்ணுவோம். அவருடைய ஆணி பாய்ந்த கரம் நம்மை இறுக பிடிக்கும்படியாக, அவருடைய கரத்தை பிடித்து ஆமேன் கர்த்தர் நம்மை நடத்தும்படியாக ஆமேன் ஸ்தோத்திரம். அவருடைய ஆணி பாய்ந்த கரத்தால் இந்த மாதத்தை கர்த்தர் ஆசீர்வதிக்கும்படியாக கர்த்தரை ஸ்தோத்திரம் பண்ணுவோம். ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். எங்களை அதிகமாய் நேசிக்கிற எங்கள் நல்ல தகப்பனே, உம்மை நாங்கள் நன்றியோடு ஸ்தோத்தரிக்கிறோம். ஆசீர்வதிக்கப்பட்ட இந்த ஆண்டவரே அப்பா அதிகாலை வேளையிலும் உம்முடைய சமூகத்தில் இந்த மாதத்தின் ஆண்டவரே நாங்கள் முதல் நாளிலும் அப்பா நாங்கள் வந்து உம்மை ஆராதிக்க, துதிக்க, உம்மை நன்றியோடு ஸ்தோத்தரிக்க உதவி செய்து உமக்கு ஸ்தோத்திரம். ஆண்டவரே, பாதி வருடத்தை நாங்கள் தாண்டி விட்டோம், கடந்து விட்டோம் அப்பா. நாட்கள் மிகவும் வேகமாய் போகிறது. ஆண்டவரே, உம்முடைய வருகை மிகவும் சமீபமாக இருக்கிறது. நாங்கள் உம்முடைய வருகைக்காக எங்களை ஆயத்தப்படுத்த எங்களுக்கு உதவி செய்யும். ஆண்டவரே, சபையை கர்த்தர் ஆசீர்வதியும், ஊழியங்களை ஆசீர்வதியும், ஒவ்வொரு விசுவாச பிள்ளைகளையும் கர்த்தர் ஆசீர்வதியும். இந்த மாதம் வல்லமையான தேவன் மகிமையானவைகளை செய்கிற ஒரு மாதமாய் உம்முடைய பிள்ளைகளுக்கு இந்த மாதத்தை கர்த்தர் மாற்றி கொடுக்கிற தயவுக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். உம்முடைய மகிமையான செயல்களை உம்முடைய பிள்ளைகள் இந்த மாதத்தில் காண்பார்களாக. கர்த்தர் இதையெல்லாம் எனக்கு செய்தார் என்று அதிகமாய் சாட்சி சொல்ல கர்த்தர் உதவி செய்வீராக என்று சொல்லி ஜெபிக்கிறேன், ஆசீர்வதிக்கிறேன். ஜெபம் கேளும் நல்ல பிதாவே, ஆமென். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை.